அது எப்படா டே உங்களுக்கு வந்தா மட்டும் மார்க்கிங் மார்க்கிங்கிறீங்க, ஆனா நீங்க அடுத்தாலும் மார்க்கிங் பண்றீங்க, புள்ளி பண்றீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாதா? இதெல்லாம் சாட்டர்டே சண்டே இவர் வந்து கேட்பாரா மாட்டாரா? இவர் நேரா வராரு, சாட்டர்டே சண்டே ஒரு உட்காரு, அருண் உங்க சட்டை நல்லா இருக்கு, உங்க அது பேர் என்ன பேண்ட் நல்லா இருக்குன்னு சொல்றாரே தவிர அதை தாண்டி அவர் எதுவுமே கேட்க மாட்டேங்காரு. வீட்டுக்குள்ள அவன் இஷ்ட மயிருக்கு உட்கார்ந்து மார்க் பண்ணிட்டு இருக்கான் எல்லாருமே, இஷ்ட புண்ணாக்குக்கு புள்ளி பண்றான். ஹார்லி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். லாஸ்ட் சீசன் உங்களை புள்ளி பண்றாங்க, அப்ப அதை பண்றாங்க இதை பண்றான்னு சொல்லி தானே பெரிய பஞ்சாயத்து பண்ணீங்க. இந்த சீசன் உள்ள ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் எல்லாரும் மார்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு பதிலா ஒரு போஸ்ட் போட்டு விடுங்களேன். ஆமா, நீங்க தான் மார்க்கிங் புள்ளிங்களா ஆப்போசிட்டா பேசுவீங்கல்ல, ஒரு போஸ்ட் போட்டு விட வேண்டியதுதானே. இவனை யாருன்னு எனக்கு தெரியாது, இவன் இந்த வீட்டுக்குள்ள மார்க் பண்ணிட்டு இருக்கான், இவனுக்கு தக்க தண்டனை வழங்கவும் சொல்லிட்டு போஸ்ட் போட வேண்டியதுதானே. போட மாட்டீங்களோ? உங்களுக்கு வந்தா ரத்தம், இன்னொரு ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னி. உங்களை மார்க் பண்ணும்போது புள்ளி பண்ணும்போது ஆப்போசிட் பண்ணி பயங்கரமா குரல் கொடுப்பீங்க. அதே உங்கால் வீட்டுக்குள்ள உட்காந்து மார்க் பண்ணுவார், புள்ளி பண்ணுவார், எல்லாம் எல்லாமே பண்ணுவாரு. அதுக்கு நீங்க வெளியே உட்காந்து சப்போர்ட் பண்ணி அவர் ஜென்யூனான பர்சன் பாருங்க, ரொம்ப இன்னசென்டான பர்சன், ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடான பர்சன், புண்ணாக்கு பர்சன், நல்லா புண்ணாக்க புடிங்கி தள்ளுறாரு உட்காந்து. எப்பா வீட்டுக்குள்ள இந்த ஏஞ்சல் வர்சஸ் டீமன் டாஸ்க்குக்காண்டி பிக் பாஸ் செமையா ஒரு பிளானை போட்டு வீட்டுக்குள்ள ஏஞ்சல்ஸை செலக்ட் பண்றதுக்காண்டி வீட்டுக்குள்ள ஒரு எட்டு நல்லவங்களை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி விட்டுருப்பாங்க. அதை பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஓகேவா? யார் அந்த எட்டு பேருன்னு சொல்லி செலக்ட் பண்ணது. அந்த எட்டு பேரை செலக்ட் பண்ணும்போது அதுக்கிடையில நிறைய சம்பவங்கள் நடக்குது. அந்த சம்பவத்தை பத்தி பார்க்கலாமா? ஆக்சுவலா அந்த ரூல்ஸ் எப்படி போட்டிருக்குன்னா, அந்த வீட்டுல நல்லவங்களா இருக்கவங்க, நல்லவங்களா காட்டிக்கிறவங்க, எந்த சண்டைக்கும் போகாதவங்க, எந்த சண்டைக்குள்ளே இருக்காதவங்க, எந்த சண்டை போடாதவங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேசஸ் வச்சு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஓகேவா? பட் இவங்க எப்படி செலக்ட் பண்றாங்க? அங்க எடுத்தெடுப்புல இவங்க நல்லவன், இவங்க நல்லவன், நல்லவன், நல்லவன் மட்டும் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காண்டி முத்து அவனுக்கான ஒரு கருத்தை எடுத்து அங்க வைக்கிறான். என்ன வைக்கிறான்? நல்லவன் மட்டும் செலக்ட் பண்ணாதீங்க, சும்மா எல்லாருக்கும் நல்லவன் பட்டத்தை கொடுக்குறீங்க. அங்க தெளிவா போட்டிருக்கு, இவன் சண்டை போட மாட்டான், சண்டை போடாத மாதிரி காட்டிப்பான், இவன் நல்லவன் தான், இவன் நல்லவன் மாதிரி காட்டிப்பான்னு சொல்லி இருக்கு. அப்ப நல்லவன் மாதிரி காட்டிப்பான ஃபேக்கா இருப்பான்னு அர்த்தம். அந்த விஷயத்தை அங்க ரிஜிஸ்டர் பண்ணுங்க, அதை பண்ணி பேசுங்க. சும்மா எல்லாருமே அவன் நல்லவன் நல்லவன் கொடுத்தா நீங்க என்ன சேஃப் கேம் ஆடுறீங்களா? இப்படி ஆடாதீங்கன்னு சொல்லி அவனுக்கான பாயிண்ட் எடுத்து வச்சிருப்பான். கரெக்டான பாயிண்ட் தானே, ரூல் புக்ல தானே இருக்கு. அந்த பாயிண்ட் எடுத்து பேசும்போது சுத்தி உட்கார்ந்து நம்ம அருண் ஒன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு கை தூக்கி கை தூக்கி அவர் சொல்ற பாயிண்ட்டுக்கு நம்மளால இது பண்ண முடியாது, எங்களுக்கு என்ன தோணுதோ அதான் பேசணும், அவர் சொல்றது என்ன மட்டும். அங்க இருந்து Jacklin எந்திரிச்சு எங்களுக்கான கருத்தை தான் நாங்க வைப்போம், எங்க கருத்துக்கள் அவர் வரக்கூடாது. ஏமோ உன்னோட கருத்தை நீ வைமா, ரூல் புக்ல என்ன இருக்கோ அதானே சொல்றான், ரூல் புக்ல இருக்கப்படி நடந்துக்கோ. நீங்க தான் ரூலை ரொம்ப ஃபாலோ பண்ணுவீங்க, ரூல் படி தான் நடந்துப்பீங்க, அதை தாண்டி போக மாட்டீங்கல்ல. ரூல்ல தெளிவா போட்டிருக்கீங்களா, யார் நடிக்கிறானோ அவனே செலக்ட் பண்ணுங்க. இஷ்டத்துக்கு இவன் நல்லவன் நல்லவனா, அப்ப நடிக்கிறது யார் இந்த வீட்டுக்குள்ள? நடிக்கிறவன் யார் செலக்ட் பண்ணுவா? எப்போ வந்து செலக்ட் பண்ண போறீங்க? அதை செலக்ட் பண்ணவே இல்லை. அதுக்கு தான் முத்தம் குரல் கொடுத்திருப்பான். இந்த முத்தம் குரல் கொடுக்கும்போது பின்னாலாம் பாத்தீங்கன்னா அருண் கை தூக்கிட்டு இருப்பாரு. அருண் கை தூக்கும் போது யாருமே பேசல, யாருமே கண்டுக்கல. அவன் பேசிக்கிட்டு, அதை முத்து பேசிட்டே இருந்தா டக்குன்னு இங்க இருந்து மார்க் பண்றது பாத்தியா அப்படின்னு ஒரு மாதிரி மார்க் பண்றது, சிரிக்கிறது, இந்த மாதிரி என்ன எலவலாம பண்ணிட்டு இருக்கான். இதை சேதனை கேட்பாரா மாட்டாரா? இல்ல இதையும் கேட்காம இந்த சாட்டர்டே சண்டே வந்து Arun இருந்தீங்க சட்டை சூப்பரா இருக்கு எங்க தச்சிங்க, அப்புறம் பேண்ட் சூப்பரா இருக்கு எங்க தச்சிங்கன்னு வாங்கி போட்டு போவாரா, இல்ல மார்க் பண்ணதை தட்டி கேட்பாரா? ஏன்னா இவர் என்ன இலவ தட்டி கேட்பாரு, எந்த வந்து கேட்காருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. தப்பே பண்ணாத ரெண்டு பேரும் பிடிச்சி போட்டு அடி அடி நடிச்சு தப்பை ஒத்துக்க வைக்கிறாரு. தப்பு பண்ண எல்லாருமே பிடிச்சி பாராட்டுறாரு. இதுதான் அவருக்கான ஹோஸ்டிங் அளவா இருக்கு. இதுல Jacklin ஒண்ணு சொல்லி ஆகணும். Jacklin இதெல்லாம் முடிஞ்ச பிறகு வெளியே போய் உட்காந்து அருண்கிட்ட பேசுறாங்க. நம்ம ஒரு பாயிண்ட் வைக்கிறோம், அந்த பாயிண்ட்க்கு ஆப்போசிட்ல வேணும்னு பேசுறாங்க. முக்கியமா மஞ்சரி வந்து வேணும்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. மஞ்சரிக்கு என்னவா பிரச்சனையா, நாங்க வந்து எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏமோ நீங்க பேசுங்கம்மா, தப்பே கிடையாது, நீங்க பேசுங்க. இருந்தாலும் அந்த புக்ல ஒண்ணு போட்டிருக்கல, ரூல் புக்ல ஒண்ணு போட்டு அனுப்பியிருக்காங்களே, அது பிரகாரம் செலக்ட் பண்ண வேண்டியதுதானே. ஏன் அது பிரகாரம் செலக்ட் பண்ணாம எப்பவுமே நான் நல்ல வழியில தான் போவேன், நான் யார்கிட்டமே கெட்ட பேர் எடுக்க மாட்டேன்னு ஏன் இருக்கிறீங்க? இப்ப எடுத்த எடுப்புல முத்து ஒண்ணு அடிச்சான்பா, முத்து மாதிரி நீங்க யாராவது தைரியமா அடிச்சீங்களா? முத்து அடிச்சான். முத்து என்ன பண்ணா தெரியுமா? இவங்க எல்லாரும் யார் பேரை செலக்ட் பண்ணா அந்த பேரை சொல்லி ஒண்ணு சொல்லுவான். என்ன தெரியுமா? நீங்க எல்லாரும் விஷாலை செலக்ட் பண்ணிருக்கீங்க, ஆனா விஷாலை நான் செலக்ட் பண்ணல. ஏன்னா விஷால் இந்த வீட்டுல நிறைய பிரச்சனைக்கு காரணமா இருந்திருக்காரு, நிறைய பிரச்சனைல முன்னாடி இருந்திருக்காரு, அதனால நான் ரயானை செலக்ட் பண்றேன். சோ உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியுதா? நீ ஒண்ணு சொல்றியா, அங்க ஒரு பிழை இருக்கு அப்படிங்கறத அவன் எடுத்து சொல்லிட்டு போறான். நீ அதை பண்ண மாட்டேங்க, நீங்க ஏன் சேஃப் கேம் ஆடுறீங்க? இன்னும் எளவுக்கு ஏன் வீட்டுக்கு வந்தீங்க? இந்த எளவுக்கு ஏன் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கீங்க? எல்லாமே பண்ணுவாங்க ப்ரோ, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா ஆப்போசிட்ல எவனா ஒருத்தன் இதை இதையும் பண்ணு அதையும் பண்ணுன்னு சொன்னா அது தப்புன்னு சொல்லி அவனை பிடிச்சி அடிக்கிறது. இப்ப எல்லாரும் சேர்ந்து இப்ப முத்துக்கு ஆப்போசிட்ல திரும்பியாச்சு, ஓகேவா? இல்ல மஞ்சரி ஓவரா பண்றாங்க, அநியாயத்துக்கு பண்றாங்க. இப்ப முத்து ஒரு கேட்டகரியில சப்போர்ட் எடுக்கணும், முத்து ஒரு கேட்டகரியில பிளே பண்ணணும்னு நினைச்சா மஞ்சரியோட கேட்டகரி என்ன தெரியுமா? மஞ்சரி வேணும்னு வீட்டுக்குள்ள ட்ரிகர் பண்ணி எல்லாருமே கடுப்பேத்தி அதுல இருந்து ஒரு பாயிண்ட் எடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ள ரூல் புக்கை படிச்சது நம்ம மஞ்சரி, ஓகேவா? அந்த வீட்டுக்குள்ள வந்து அந்த ரூல் புக்கை படிச்சது மஞ்சரி. அப்ப மஞ்சரி படிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள அந்த ரூல் வந்து கொஞ்சம் குழப்புது, ரொம்ப கன்ஃபியூஷன்ல போயிட்டு இருக்கு, மாத்தி மாத்தி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஆஸ் அ கேப்டனா ஜெஃப்ரி வந்து என்ன சொல்றான், சரி வாங்க அந்த ரூல் புக் என்ன ஒருத்தர் படிங்க, ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, ஏன்னா மஞ்சரி அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வச்சிருப்பாங்க. ஆமா முத்து சொல்ற மாதிரி இந்த பாயிண்ட்டும் அங்க இருக்கணும். என்ன பாயிண்ட்? இவங்க நடிக்கிறாங்க, இவங்க அப்படி காட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கணும். சும்மா நீங்க வந்து நல்லவங்க நல்லவங்க காட்டிட்டு இருக்காங்க, சோ அதனால நான் ரூல் புக்கை படிக்கிறேன்னு சொல்லி ரிட்டர்ன் வந்து ரூல் புக்கை படிச்சிருப்பாங்க. அப்படி படிச்சுட்டு போகும்போது நக்கலா இதை தான் நான் சொன்னேன், ஓகேவா, இதை தான் நான் சொன்னேன், நீங்களாம் சும்மா இது பண்ணாங்கன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதுல ஜெஃப்ரி டென்ஷன் ஆகி ஒரு அடி அடிச்சிருப்பான். என்ன அடிச்சிருப்பான் தெரியுமா? எனக்கு அந்த ரூல் புக்கை படிக்க தெரியல, ஃபர்ஸ்ட் ரூல் புக்கை படிச்ச நீங்க தான், அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். ஆமா நீங்க வந்தீங்களா? ஆமா. படிச்சீங்களா? படிச்சீங்க. படிச்சுட்டு காட்டிட்டு போக வேண்டியது. அதை விட்டு என்ன இதை தான் நான் சொன்னேன், இதுக்கு தான் நான் பேசுனேன்னு சொல்லி ஏன் பேசுறீங்க? அதை நான் பேசிப்பேங்க, நீங்க தேவையில்லாம இதுக்குள்ள வந்து பேசாங்க சரியா? சும்மா நாச்சுக்கு எல்லாரும் ட்ரிகர் பண்ற மாதிரி நீங்க மட்டும் தான் கரெக்ட்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு அடிச்சு விட்டான். மஞ்சரியை போட்டு அடிச்சு விட்டான். மஞ்சரியால பேச முடியல. மஞ்சரி எந்திரிச்சு இல்ல நான் அப்படி சொல்ல வரல, நான் வந்து இதுதான் அந்த பாயிண்ட், அதுதான் அந்த பாயிண்ட்னு சொல்ல வந்தேன்னு சொல்றாங்க. மொத்தத்துல இன்னைக்கு நடந்த டாஸ்க்லயுமே அந்த செலக்ட் ஆன எட்டு பேர் மட்டும் தான் வேஸ்ட். அந்த டம்மி பீஸுக்கு செலக்ட் ஆனது ரொம்ப ஹாப்பியா செலக்ட் ஆயிட்டு போகுது. ஆனா செலக்ட் பண்றதுக்கு இங்க முக்குனாங்க தெரியுமா, அந்த முக்கல்ல தான் நிறைய பேர் சம்பவம் நடந்துச்சு. இதுல அன்சிதா வந்து மஞ்சரியை பார்த்து கோபப்பட்டு ஒன்று பேசியிருப்பாங்க. என்னன்னா மஞ்சரி வந்து அன்சிதா பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, ரொம்ப நல்ல உள்ளம் உள்ளவங்க, மனசுல ரொம்ப தங்கம் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஒன்னே கோவப்பட்டு நான் நல்லவனா அதை மட்டும் சொல்லு, சும்மா மனசுல தங்கம் குணத்துல தங்கம் அந்த குணத்தெல்லாம் இங்க வந்து பேசாங்க சரியா, நல்லவங்கன்னா அதை மட்டும் பேசிட்டு போங்க, தேவையெல்லாம் பேசாங்கன்னு சொல்லி எந்திரிச்சு ஒரு சண்டை போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல Jacklin எந்திரிச்சு ஒண்ணு பேசுவாங்க, இல்ல நாங்க அதை சொல்ல வரல, நாங்க பொதுவா இப்படிதான் பேசுறோம் அப்படிதான் பேசுறோம்னு சொல்லிட்டு பூசி மொழிக்கு அந்த இடத்த விட்டு தப்பி பார்ப்பாங்க. ஆனா மஞ்சரி மட்டும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் அதை தான் சொன்னேன், நான் எனக்கு என்ன தோணுதோ அதான் சொல்ல முடியும் ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க. அதுக்காண்டி ரிட்டர்ன் ஸ்டாண்ட் எடுக்க பாருல அஞ்சிதா ஒண்ணு நான் சர்க்காசமா பேசுவாங்க. பட் இந்த சர்க்காசத்தை நான் தப்பு சொல்ல விரும்பல. நான் என்ன சொல்ல வரேன்னா சர்க்காசமா என்ன என்ன சொல்றாங்கன்னா மஞ்சரியை பார்த்து, ஆமா இவங்க ரொம்ப நல்லவங்க வல்லவங்க, கருத்து கரெக்டா தான் பேசுவாங்க, ரொம்ப நியாயப்படி நடந்துப்பாங்க, சண்டை போட மாட்டாங்க, அதுதான் அந்த வீட்டுல இருக்க மஞ்சரி அப்படின்னு சொல்லி சொல்றது சர்க்காசமா சொல்லியிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க ஒருத்தர் சர்க்காசமா சொல்லும் போது கரெக்டுன்னு நினைச்சு பேசுறீங்கல்ல, அப்போ உங்களை பார்த்து அவங்க உள்ளத்துல நல்ல உள்ளவன் அப்படி இப்படியே சொல்லும் போது ஏன் நீங்க ஏத்துக்க முடியல? அதை ஏத்துக்க முடியாம ஏன் நீங்க வந்து எந்திரிச்சு ஒரு வன்மத்தை கேட்கறீங்க, ஒரு மாதிரி பாயிண்ட் எடுத்து பேசுறீங்க, நினைச்சோ பண்றீங்களே எதுக்கு? இதுல எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி வந்து மஞ்சரி மேல கோவப்பட்ட காரணம் அன்சிதா வந்து கோவப்பட்டதா கூட இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்சிதா வந்து மஞ்சரி அடிச்சாங்க, அடிச்சனால மேபி ஜெஃப்ரி டென்ஷன் ஆயிருக்கலாம். ஏன்னா அன்சிதாக்கும் ஜெஃப்ரிக்கும் நல்ல ஒரு சிங்க் இருக்கு. சோ அதனால டென்ஷன் ஆயிட்டு ஜெஃப்ரி மஞ்சரியை போட்டு அடிச்சானா என்னன்னு தெரியல, ஒரு அடியை போட்டான். ஆனா அந்த இடத்துல அன்சிதா பேசுறது மட்டும் கரெக்டா, எப்படி அன்சிதா பேசுறது மட்டும் கரெக்டா. இதுல Jacklin ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்கப்பா, அந்த பாயிண்ட் கடைசி வரைக்கும் யாரும் கன்சிடர் பண்ணல. என்னன்னா அன்சிதா அந்த வீட்டுல நிறைய சண்டைக்கு காரணமா இருந்திருக்காங்க. எப்படி நிறைய சண்டைக்கு காரணமா இருந்திருக்காங்க, சண்டைகள் போட்டிருக்காங்க. ஏன் அன்சிதாவை நீங்க ரெண்டாவது இடத்துக்கு செலக்ட் பண்றீங்க, நல்லவங்க அப்படிங்கறல ரெண்டாவது இடத்துக்கு ஏன் செலக்ட் பண்றீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் Jacklin வைக்கிறாங்க. அந்த பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட் தானே. இப்ப கடைசி நடந்த இந்த பொம்மை டாஸ்க்ல ஆப்போசிட்ல இருக்க அந்த கோவா கேங் அடிக்கணும்னு சொல்லி ஃபுல்லா ஆண்களை ஏத்தி விட்டது யாரப்பா? அன்சிதா தானே. Jacklin சண்டை போட்டது யாரப்பா? அன்சிதா தானப்பா. எவ்வளவு இடங்கள்ல சண்டை போட்டிருக்காங்க, அவங்க சண்டை போட்டிருக்காங்க. இங்க இருக்கிறது என்னது? சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போடாம இருக்க நபர்களை தான் நீங்க செலக்ட் பண்ணணும். இவன் சண்டை போட்ட நபர்களை ரொம்ப நல்லவங்கன்னு செலக்ட் பண்ணும்போது அந்த பட்டம் ஏதோ நல்லவங்க பட்டத்தை கொடுக்க போறாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா, இவங்களுக்கு வேண்டிய ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணி முடிச்சு இப்ப ஏஞ்சல்ஸை செலக்ட் பண்ணியாச்சா. இதுக்கப்புறம் தான் சில பல குமுறல் வெளியே வருது. இப்ப லைவ்ல பாத்தீங்கன்னா கூட தெரியும், நம்ம ஆனந்தி அக்கா உட்காந்து குமிரிட்டு இருக்காங்க. ஏஞ்சல்னு செலக்ட் பண்ணிட்டாங்களா, டீமன்ஸ் வச்சு செய்ய போறாங்க. அதுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம குமிரிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா பத்தி ஒண்ணு சொல்லி ஆகணும். வர வர சௌந்தர்யாக்கான ஆட்டிடியூட் எனக்கே லைட்டா இரிட்டேட் ஆகுது. ஒரு சில விஷயங்கள் ரொம்ப மோசமா பண்றாங்க. ஒருத்தரை மார்க் பண்ணும்போது கிண்டல் பண்றீங்க, இதே மார்க்கிங் உங்களுக்கு வரும்போதும் அதை தாங்கிக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன். ஏன்னா அதை தாங்கிக்க முடியாம அப்போ அது மார்க்கிங் அது வந்து என்ன தப்பா பேசுறீங்கன்னு சொல்ற வாயி இன்னொருத்தர் தப்பா பேசும்போது அந்த இடத்த சிரிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஒரு எல்லையை தாண்டுது, டவுன்ஃபால் கூடிய சீக்கிரத்துல இருக்கும்.